திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே சுந்தரரின் வரலாறு, சுந்தரர் திருவாரூர் வந்து சேர்ந்தார் என்பது வரை பார்த்தோம். அங்கே என்ன நடக்கிறது? எதிர்கொண்டு வணங்குவார் முன் வன்தொண்டர் அஞ்சலி கூப்பி நின்று சிந்தை களிப்புற வீதியூடு செல்வார் திருத்தொண்டர் தம்மை நோக்கி எந்தை இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீர் என்னும் சந்த இசை பதிகங்கள் பாடி தம் பெருமான் திருவாயில் சார்ந்தார் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ சேக்கிழார் பெருமான் என்ன சொல்றார் பாருங்க. எல்லாரும் எதிர்கொண்டு அழைத்து போவதற்காக மதிலுக்கு வெளியிலேயே வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா? அவர்கள் எல்லாரும் சுந்தரரை பார்த்தவுடன் வணங்குகிறார்களாம். வன்தொண்டர் என்ன செய்கிறாரா? அவரும் கைகூப்பி அவர்களை வணங்குகிறார். ரெண்டு பேர் ஒருத்தரை ஒருத்தர் வணங்கி கொள்கிறார்கள். சிந்தை களிப்புற வீதியோடு செல்வார். அதான் சந்தோஷமா இருக்கு அவருக்கு. உள்ள வரும்போதே ஆனந்தம் மிகுதியாக இருக்கிறது. அப்போ அந்த தெருவிலே போய்கொண்டிருக்கும் போது அங்கிருக்கும் திருத்தொண்டர்களை பார்த்து சொல்வதை போல கேட்பதை போல அவருடைய பதிகம் அமைந்திருக்கிறது. அதைத்தான் இந்த இடத்துல சொல்றாரு. எந்தை இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீர் அப்படிங்கிற பதிகத்தை இசையோடு பாடினார் அப்படிங்கிறாரு சேக்கிழார் சுவாமிகள். இந்த பதிகத்தை பாடிக்கொண்டேதான் திருவாயில் சார்ந்தார், கோயில் வாசலுக்கே போனார் அப்படிங்கிறாங்க. இப்ப இதுல எந்த இருப்பது ஆரூர், அது சரி, என்னுடைய அப்பனான ஈசன் இருப்பது திருவாரூரில் அப்படின்னு சொல்லும் போது அது பொருத்தமா இருக்கு. அவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீர் அப்படின்னாராம். ஏன்? ஏற்கனவே அவரை தடுத்து ஆட்கொண்டுதானே இப்படி வர வச்சிருக்காரு. திருவாரூர் வந்து சேருகன்னு தில்லை சிதம்பரத்திலே இருக்கும்போது அசரீரியாக வாப்பான்னு கூப்பிட்டார் தானே. இப்படியெல்லாம் ஆட்கொண்ட எம்பெருமானை இவர் ஏன் மறுபடியும் அவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீர்னு கேட்கிறாரு தன்னுடைய பதிகத்திலே அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? எதனால அப்படிங்கிறதுக்கு உரையாசிரியர்கள் நிறைய விளக்கங்களை கொடுக்கிறாங்க. என்னன்னா, இந்த திருவாரூரிலே யார் பிறக்கிறார்களோ அவர்கள் முக்தி தானா, அதுக்கு மேல அவர்களுக்கு பிறப்பே கிடையாதான். பிறப்பில்லாத பக்குவ ஆன்மாக்கள் தான் திருவாரூரில் பிறப்பார்களாம். அப்படிப்பட்ட திருவாரூரிலே யாரெல்லாம் ஆட்கொள்ளப்பட்டார்களோ அவர்கள்தான் திருவாரூரிலே பிறப்பார்கள், திருவாரூர்காரர்களாக இருப்பார்கள். அப்படி இருக்கிறவங்க கிட்டதான் இவர் கேட்கிறாரா, எனக்கும் இதே மாதிரியான நிலைமையை தருவாரா அந்த ஐயன் ஈசன், எங்க அப்பன் அந்த நிலைமையை எனக்கும் தருவானா அப்படின்னு கேட்டாரு அப்படின்னு விளக்கம் கொடுக்கிறார்கள். ரொம்ப அற்புதமான விளக்கம் மட்டுமல்ல, பொருத்தமான விளக்கமாகவும் இருக்கிறது. எந்தை இருப்பதும் ஆரூர், எங்கேதான் இல்லை எந்தை, எந்தை எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறார். அவர் எம்மையும் ஆழ்வரோ அப்படின்னு கேட்டது அவருக்காக மட்டும் இல்லை, நமக்காகவும் தான். திருவாரூரிலே இருக்கிறானே ஈசன், அவன் என்னை ஆட்கொள்வானா அப்படிங்கிற கேள்வி ஒவ்வொரு ஜீவாத்மாவுக்குள்ளும் இருக்கிறது அப்படிங்கிறத வெளிப்படுத்தும் விதமாகத்தான் அந்த பாடல் அமைந்திருக்கிறது. இப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
வானுற நீள் திருவாயில் நோக்கி மண்ணுற ஐந்து உறுப்பால் வணங்கி தேனுரை கற்பக வாசமாலை தேவாசிரியன் தொழுது இறைஞ்சி ஊனும் உயிரும் உருக்கும் அன்பால் உச்சி குவித்த செங்கைகளோடும் தூணரும் கொன்றையான் மூலட்டானம் சூழ் திரு மாளிகை வாயில் புக்கார். பாருங்க, இந்த வாசல்ல நுழைஞ்சாருன்னு சொன்னாரா, அங்க உள்ள போய் மண்டிட்டு வணங்குறாராம் சுந்தரர். அதைத்தான் ஐந்து உறுப்பால் வணங்கி அப்படிங்கிறாங்க. மண்டிட்டு வணங்கினவர் சும்மா உடல, அங்கேருந்து தேவாசிரிய மண்டபம் இருக்கிறதே அதையும் தொழுது இறைஞ்சி அதையும் வணங்குறாராம். அப்படி வணங்கி கொண்டு ஊனும் உயிரும் உருக்கும் அன்பால், இவர் சொல்லுவாரே, நம்ம சேக்கிழார் சுவாமிகள் சொல்லிக்கிட்டு போகும்போது மாணிக்க வாசக சுவாமிகள் தான் நமக்கு நினைவு வருகிறார். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார்னு சொல்லுவாங்க இல்ல, அப்படி இறைவனை கண்ட உடனேயே இவர்கள் உருகி போகிறார்கள். நமக்கு எப்படி திருவாசகம் காதிலே செவியில விழுந்த உடனே நாம உருகி போய்விடுகிறோமோ அப்படி எல்லாருமே உருகி நிற்கிறார்கள் இறைவன் திருமுன்னே அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் சேக்கிழார் சுவாமிகள் சொல்லிக்கிட்டே வராரு. அந்த உயிரும் உருக்கும் அன்பால் உச்சி குவித்த செங்கைகளோடும் மறுபடியும் தலைமேல கை வச்சு வணங்குறாரு. வணங்கி கொண்டு மூலட்டானம் மூலஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து உள்ள போறாராம். சூழ் திருமாளிகை வாயில் புக்கார், மூலஸ்தானத்தை நெருங்கி போகிறார். புற்றிடம் கொண்ட புராதனனை பூங்கோயில் மேய பிரானை யார்க்கும் பற்றிடமாய பரம்பொருளை பார்ப்பதி பாகனை பங்கயத்தாள் அர்ச்சனை செய்ய அருள் புரிந்த அண்ணலை மண்மிசை வீழ்ந்து இறைஞ்சி நத்தமிழ் நாவலர் கோன் உடம்பால் நன்மையின் தன்மையை மெய்மை பெற்றார். இன்னும் சேக்கிழார் சுவாமிகள் பாடிக்கொண்டு போகிறார். புற்றிடங்கொண்ட நாதராக இருக்கிறாரே சிவபெருமான், பழம்பொருளான புராதனன், முன்னை பழமைக்கும் பழமையானவன் இல்லையா? அப்படிப்பட்ட புராதனனை திருவாரூர் கமலாலய திருக்கோயிலிலே எழுந்தருளியிருப்பவனை உலகத்து உயிரினங்கள் அனைத்துக்கும் பற்றுக்கோடாக யார் பற்றுதலாக இருக்கிறார்கள், யாரை பற்றி கொண்டால் இந்த உலகத்தை நாம் இதன் துன்பங்களையும் இந்த பிறவி பெருங்கடலையும் நீந்தி முடிக்கலாமோ அவரை முழுமுதற் கடவுளாகவும் ஆதி முதல்வனாகவும் இருப்பவனை பார்வதி என்ற உமையம்மையை தன் உடம்பின் இடப்பாகத்திலே கொண்டு அருள் பாலிக்கிறானே அவனை தாமரை போன்ற திருவடிகளை கொண்ட திருமகளான லக்ஷ்மி தேவியும் தன்னை வழிபடுமாறு அருள் பாலித்த பெருமைக்குரியவன் அல்லவா திருவாரூர் ஈசன். திருவாரூர் ஈசனை மகாலட்சுமியே வந்து வணங்கினாளே, அதை இங்கே சொல்றாங்க. நம்பியாரூர் நல்ல தமிழில் வல்லவரும் நாவலூருக்கு தலைவருமாகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சாஷ்டாங்கமா பூமியில விழுந்து வணங்கி உடம்பு பெற்ற உறுதி பயனை இப்போது உண்மையாகவே அடைந்தவரானார். எதுக்கு?
அப்படியே நெடுஞ்சான் கிடையா விழுந்து வணங்கினார் பாருங்க. அதுதான் இந்த உடம்பு பெற்ற பயன் அப்படிங்கிறாரு சேக்கிழார் சுவாமிகள். அதை அடைந்தாராம் சுந்தரமூர்த்தி, அப்படி வணங்கினார் அப்படிங்கிறாங்க புற்றிடங்கொண்ட ஈசனை. அன்பு பெருக உருகி உள்ளம் அலைய அட்டாங்க பஞ்சாங்கமாக முன்பு முறைமையினால் வணங்கி முடிவிலா காதல் முதிர ஓங்கி நன்புலனாகிய ஐந்தும் ஒன்றி நாயகன் சேவடி எய்தப் பெற்று இன்ப வெள்ளத்திடை மூழ்கி நின்றே இன்னிசை வண்தமிழ் மாலை பாட. புற்றிடங்கொண்ட ஈசனை திருமூலட்டத்தானை அந்த நம்பி ஆரூரர் அன்பு பெருக்கு அப்படி அவர் மேல எடுக்கிறான், அன்பு பெருக்கெடுக்கிறதாம், உள்ளம் உருகுகிறதாம், ஒரு நிலையில்லாம சஞ்சரிக்கிறதாம். ரெண்டு கைகளையும் முழந்தாள்கள் தலை காது எல்லாம் நெற்றி எட்டு உறுப்புகளும் ஐந்து உறுப்புகளும் மண்ணில் தோயும்படி விதிப்படி வணங்கி எழுந்து வெளியில மண்டியிட்டு வணங்கினார்னு சொன்னோமா பஞ்சாங்க நமஸ்காரம். இப்போ முழுசா நெடுஞ்சான் கிடையா விழுந்துட்டாரு, அஷ்டாங்க நமஸ்காரம் ரெண்டையும் முறையா செய்தார் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே எதனால எல்லையில்லாத அன்பு ஊற்றெடுத்து அதனால முதிர்ச்சி அடைந்ததாம், அவருடைய மனம் பக்குவப்பட்டதாம். ஐம்புலன்களும் ஆன்மாவிடம் ஒன்றி நின்றிருக்க எம்பெருமானையே நினைத்து ஒன்றித்து நிற்க எம்பெருமானின் திருவடி தாமரைகளை அடைந்துவிட்ட பேரின்பப் பெருவெள்ளத்திலே அழுந்தி மூழ்கி திளைத்து எழ முடியாமல் நிலை பெற்று நின்று நம்பியாரூரர் இனிய இசையுடன் கூடிய பண் நிரம்பிய அந்த திருப்பதிகங்களை பாடி அருள்கிறாராம். அப்படி பாடும் பொழுது மறுபடியும் அசரீரி கேட்கிறது. வாழிய மாமரை புற்றிடங்கொள் மன்னவனார் அருளால் ஓர் வாக்கு, தோழமையாக உனக்கு நம்மை தந்தனம், நாம் முன்பு தொண்டு கொண்ட வேள்வியில் அன்று நீ கொண்ட கோலம் என்றும் புனைந்து நின் வேட்கை தீர வாழி மண்மேல் விளையாடுவாய் என்று ஆரூரர் கேட்க எழுந்ததன்றே. மறுபடியும் எழும்புது பாருங்க. என்னன்னா வாழிய மாமரை புற்றிடங்கொள்வ மன்னவன் யாரு? உயர்ந்த வேதங்களே போற்றுகின்ற வேதமே வடிவாக நிற்கின்ற புற்றை இடமாக கொண்டு எழுந்தருளியிருக்கிற புற்றிடங்கொண்ட நாதன் எம்பெருமான் சிவபெருமான் இருக்கிறாரே, அவருடைய அருள் கருணையினால் அவர் பாடி அருளினாரே. அப்போ அசரீரி வாக்கு ஒன்று வானில் எழுந்தது. அது என்ன சொல்லுதான்? நம்பியாரூரருக்கு கேட்கும்படியாக அந்த சப்தம் எழுந்ததா. என்ன வாக்கு அது? தோழனே, நாம் உன்னை எம் தோழனாக மதிக்கின்றோம், நாம் எம்மையே உமக்கு தந்தருளினோம், தோழமையாக நான் உனக்கு என்ன கொடுத்துட்டேங்கிறாராம். மாணிக்க வாசக சுவாமிகள் சொன்னது நினைவு வருதா? ஆர்குலோ சதுரர்னு கேட்டாரே, தந்தது என்றனை கொண்டது உன்றனைன்னாரே, அதை இங்கே மெய்ப்பித்து காட்டுகிறார் நம்பியாரூரர். நம்பியாரூரருக்கு அப்படியான அசரீரி தான் கேட்கிறது. நான் என்னையே உனக்கு தோழனாக தந்து விட்டேன் அப்படிங்கிறாரு இறைவன். நாம் முன்பு நல்லூரில் நீ கொண்ட திருமண கோலத்தை தடுத்து ஆட்கொண்டோம் அல்லவா, அந்த கோலம் அன்று கலைந்து விட்டதே என்று வருந்த வேண்டாம். நீ எப்போதும் அந்த திருமண கோலத்திலேயே இருக்க வேண்டும் என்று நாம் விழைகிறோம், நான் விரும்புறேன் அப்படின்ட்டாரு. அதனால் இப்பூமியில் இந்த மண் உலகில் உன் ஆசை தீர மீண்டும் ஒரு திருமண கோலம் பூண்டு முற்ற முழுக்க உன் ஆசையை தீர்த்து கொள்வாயாக அப்படின்னு அந்த அசரீரி சொல்லுச்சு. பாருங்க, இறைவன் என்னையும் ஆட்கொள்வாரான்னு கேட்டு பாட்டு பாடினாரே, இதோ மீண்டும் ஆட்கொண்டு விட்டார். நான் என்னையே தந்துட்டேன்டா உனக்குங்கிறார். எல்லாரும் இறைவனிடம் தன்னை ஒப்படைப்பதற்காகத்தான் வாழ்நாளெல்லாம் போராடுகிறார்கள். அங்க இறைவன் வந்து நான் என்ன தந்துட்டேன்டா உங்ககிட்ட அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்பி ஆரூரருக்கு. இதை கேட்ட உடனே என்ன நடக்குது பாருங்க. கேட்க விரும்பி வன்தொண்டர் என்றும் கேடிலாதானை இறைஞ்சி நின்றே ஆட்கொள வந்த மறையவனே, ஆரூர் அமர்ந்த அருமணியே, வாட்கயல் கொண்ட கண்மங்கை பங்கா, மற்ற உன் பெரிய கருணையன்றே நாட்கமல பதம் தந்தது இன்று நாயினேனை பொருளாக என்றார். பாருங்க, இதை சொன்ன உடனே சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு இந்த புற்றிடங்கொண்ட நாதனை அப்படியே அவருக்கு விருப்பமும் வணக்கத்திற்குரியதும் அந்த உணர்வு மேலிடுகிறது. என்னை தடுத்து ஆட்கொள்வதற்காகவே முதிய மறையவர் வேடத்திலே வந்த எம்பெருமானே, இங்கு திருவாரூர் திருத்தலத்தில் வீற்றிருக்கும் உணர்தற்கரிய உணர்ந்து ஓதற்கரிய மணி போன்றவனே அப்படிங்கிறாரு. ஒளி பொருந்திய கூர்மையானதும் கயல் மீன் போன்ற இயல்புடையதுமான கருணை கண்களை கொண்ட உமையம்மையை ஒரு பாகத்தில் கொண்டவனே, அன்றலர்ந்த தாமரை மலர் போன்ற உன் திருவடிகளை அன்று போலவே இன்றும் வணங்கும்படி இந்த நாய் போன்ற அடியேனையும் தகுதியற்ற என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து அருள் பாலித்தது உன் பெருங்கருணையாலன்றோ அப்படின்னு பாடுறாரு. ஆஹ் எப்படி எல்லாம் பரவசப்பட்டு போய் நிற்கிறார் அப்படிங்கிறத வார்த்தைகளால சேக்கிழார் சுவாமிகள் நமக்கு படம் பிடித்து காட்டுகிறார். என்று பல முறையால் வணங்கி என்னென்னவோ சொல்லி வணங்குறாருன்னு அர்த்தம். எய்திய உள்ள களிப்பினொடும் வென்றி அடல் விடை போல் நடந்து வீதி விடங்க பெருமான் முன்பு சென்று தொழுது துதித்து வாழ்ந்து திருமாளிகை வலம் செய்து போந்தார். அன்று முதல் அடியார்களெல்லாம் தம்பிரான் தோழர் என்றே அறைந்தார். இப்ப பாருங்க, இப்படி மனசு உள்ளம் உருகி இறைவன்ட்ட இந்த பாவனையோடு நிற்கிறார் இல்லையா, அந்த எம்பெருமானை பல முறைகளில பல வகைகள்ல வணங்குறாராம். அந்த உணர்வு பெருக்கு அப்படி இருக்கிறதுங்கிறதுக்கு தான் அந்த வார்த்தைகளை அடுக்கி சொல்கிறார். மனசும் நிறைய மகிழ்ச்சி மட்டும்தான், மகிழ்ச்சியால நிறைந்திருக்கிறார். பேரின்ப பெருவழியில் திளைக்கிறார் நம்பியாரூரர். என்ன செய்றார் பாருங்க.
பீடு நடையோடு கம்பீரமா அங்கிருந்து நடந்தாராம். வீதிவிடங்க பெருமான் அப்படி இருக்காரே தியாகேசர், அவர் முன்னால போய் தொழுது துதித்து இப்படி புத்துயிர் பெற்றவர் போல ஆயிட்டாரு. சிவானந்த பெருவாழ்வு அடைந்து விட்டார் அவர். ஏன் இறைவன் இதற்கு மேல யாருக்கு வந்து அருள் செய்வார்? எத்தனை முறை ஒவ்வொரு இடத்துலையும் வாப்பா வாப்பான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு அருள் செய்கிறார். அப்படிப்பட்ட சிவானந்த பெருவாழ்வை அடைந்து விட்டார் நம்பியாரூரர். இந்த திருக்கோயிலை வலம் சுற்றி வெளியே வந்தாராம். வந்து சிவனடியார்கள் எல்லாம் அப்போ இவரை பார்த்த உடனே, இப்ப அசரீரி கேட்டுச்சே என்னையே தந்துட்டேன்டா உனக்கு அப்படின்னு. அதனால அன்றிலிருந்து அந்த நேரத்துல தான் நம்பியாரூரரை சிவனடியார்கள் எல்லாரும் கூடி தம்பிரான் தோழர் என்று அழைத்தார்களாம். அப்போது அழைக்கப்பட்ட தம்பிரான் தோழர் தான் இன்றைக்கும் நமக்கு வழிகாட்டி கொண்டு போகிறார். தம்பிரான் தோழரை தொடருவோம். அடுத்து என்ன செய்ய போகிறார், எங்கே போக போகிறார், இறைவன் அவருக்கு என்ன வழிகாட்டப் போகிறார், அந்த வழியை நாமும் நாளை பார்ப்போம்.